இந்தியா என்று சொல்லக்கூடிய இந்த ஜனநாயக நாட்டில் தற்போது ஆளக்கூடிய பாஜகவுடைய அந்த முக்கிய தலைவர்கள் உட்பட குறிப்பிட்ட அமைச்சர்கள் அரசியல் அமைப்புக்கு எதிரான பல்வேறு கருத்துக்களை, வார்த்தைகளை, மத வெறுப்பு பேச்சுகளை பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். குறிப்பாக ஒன்றிய அரசாங்கத்துடைய அமைச்சராக இருக்கக்கூடிய கிரிசிங் என்று சொல்லக்கூடிய கிரிராஜ் சிங் என்று சொல்லக்கூடிய அவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்பவே வந்து என்ன செஞ்சிருக்கணும், இஸ்லாமியர்கள் முஸ்லீம்கள் வந்து இந்த நாட்டில் வந்து இருந்திருக்கக்கூடாது, அப்பவே அனுப்பப்பட்டிருக்கணும், இந்த இந்தியாவில் அவங்களாம் இருந்திருக்கக்கூடாது, எங்களுடைய முன்னோர்கள் ரொம்ப மிகப்பெரிய ஒரு தவறை வந்து செஞ்சிட்டாங்க என்று சொல்லி அப்பட்டமாக என்ன செய்கிறாரு, இந்திய அரசியல் அமைப்புக்கு எதிரான அந்த செய்தியை அவர் பேசுகிறார். அதே போல அசாமுடைய முதல்வர்களை எடுத்து பார்த்தா அவங்க என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல அசாமில் வந்து முஸ்லீம்கள் வந்து பெருகி விடுவார்கள், சதவீதத்தில் அவர்கள் அதிகமாக விடுவார்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு. இன்னொரு பக்கத்தில் யோகி ஆதித்யநாத் அவங்க உத்தரப்பிரதேசத்தில் என்ன சொல்றாங்க, இந்துக்கள் ஊர்வலம் செல்லக்கூடிய அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்லாமியருடைய அந்த கடை என்ன செய்யணும், மறைக்க வேண்டும், அவருடைய பெயர்களை வந்து வெளிப்படுத்த வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த தகவல் என்பது நம்முடைய இந்திய நாட்டுடைய இறையாண்மைக்கும் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கும் மிகவும் எதிரானது. இதை கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு போன்றவர்கள், நிதிஷ்குமார் போன்றவர்கள் எல்லாம் வன்மையாக கண்டிக்க வேண்டும் என்பதையும் இந்த செயற்குழுடைய ஒரு தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறோம். அடுத்ததாக மிக முக்கியமாக இந்த புதுச்சேரி மாவட்டத்துடைய இந்த மாநிலத்துடைய முஸ்லிம்களுடைய அந்த இடஒதுக்கீடை மூன்று சதவீதமாக உயர்த்தி தர வேண்டும் என்பதையும் இந்த செயற்குழு தீர்மானமாக நிறைவேற்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. என் பேர் முகமது யாசிர், மாநில தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாநில செயலாளர். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் புதுச்சேரி மாவட்டத்துடைய செயற்குழு தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த செயற்குழுவில் நிறைய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்று ரெண்டு தகவலுக்காக சொல்கிறேன். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடிய தீர்க்கதரிசி அவர்கள் ஏ ஏ நிறைய தியாகங்களை செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த செய்திகளை, திருமறை குரான் சொல்லக்கூடிய அந்த செய்திகளை எங்களுடைய ஜமாத்தின் சார்பாக தீவிர பிரச்சாரத்தின் மூலமாக எல்லா பகுதிகளுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.